வணக்கம், உங்கள் Sathish Arumugam. We want group two A marks. அதாவது இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, குரூப் டூ ஏவோட மார்க், அதில் ஃபெயில் ஆனவங்களோட மார்க்ஸ், இதை வந்து சீக்கிரம் வெளிப்படுத்தணும். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ்லாம் முடிக்க, இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடிக்க மினிமம் ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் ஆகிடும். அதுக்கப்புறமும் இவங்க முடிஞ்ச பிறகு தான் ரேங்க் தெரிய வரும். இதில் one is to two point five அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேரை கூப்பிட்டாங்கன்ற விஷயத்தையும் சொல்லலை. அட்லீஸ்ட் அதையாவது சொல்லியிருக்கணும். ஃபேஸ் ஒன் அப்படின்னா என்ன, இது எதுக்கு ரிசல்ட் இவ்வளோ பேருக்கு கொடுத்தாங்க? இப்போ பாஸ் ஆகியும் ஒரு பல வருடம் காத்திருந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் வந்து ப்ரிலிம்ஸ் பாஸ் பரவாயில்ல, மெயின்ஸ் எழுதுகிறோம், மெயின்ஸு ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுகிறோம், அதுக்கு ரிசல்ட் வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஒரு ரெண்டு பிரசவம் ஆகிடும். அவ்வளோ தாமதத்துக்கு பிறகு வர ரிசல்ட்லேயும் வந்து முதல்ல அதுவும் one is two point five சொல்லலை, ரிலீஸ் பண்ணிடுறாங்க. டூ ஏ ரீச்சுன்னு வருது. ரீச்சுன்னு வந்தோடனே நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை நைன்ட்டி பர்சன்டேஜ் பாஸ் நம்பர் வந்துட்டால் பாஸ், அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த பழைய சிஸ்டம் மாதிரி கிட்டத்தட்ட நம்பர் வந்துருச்சு பாஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் திரும்ப one is two point five அப்படின்னு ரிலீஸ் பண்ணி பல பேருடைய ஆதங்கம். இது ஏதாவது இந்த மாதிரி வீடியோஸ் இல்லை பல வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ் கீழெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க கஷ்டங்கள், கமெண்ட் கிடையாது, கஷ்டங்களை பதிவு செய்ததை படித்தோம்னா அதை பார்க்குறவங்களுக்கு கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு இருக்க பட்சத்தில் ஆணையம் என்ன பண்ணும் அப்படின்னா, அதாவது சட்டம் ரிஜிட், அது அந்த எழுதப்பட்ட அரசியலமைப்பில் ரிஜிட்டாக இருக்கிறது, அது ஒரு குறையாக பார்த்தாலும் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி அவங்களுக்கு நிறையா பவர்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் புதுசு தான், நான் ரீச்சுடு not ரீச்சுடுலாம் புதுசாக கண்டுபிடிச்ச வார்த்தை, இதுக்கு முன்னே இப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி பண்ணும்பொழுது ஒரு கிளாரிட்டி, இவ்வளோ பேரை செலக்ட் பண்ணியிருக்கோம், அதை ரிலீஸ் பண்ணுறதுல என்ன ஒன்று. இன்னொன்று, மார்க்ஸ் இதனால் யாருடைய வாய்ப்பு பறிக்கப்படுதா இல்லை எந்த வித இதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்டர்வியூ போனவங்க அவங்க மார்க் வேணால் விட வேணாம், மற்ற எல்லா கேண்டிடேட்ஸோட மார்க்கை வெளியிடுறதுல என்ன பிரச்சனை, அதனால் என்ன தில்லுமுள்ளு நடக்க போகுது, ஏதாவது சேஞ்சஸ் இருக்க போகுதா, இல்லை வெளியிடாதது தான் பல பேருக்கு வந்து தேவையில்லாத அச்சத்தை, அதை ஆணையத்தின் மீதான நம்பிக்கையின்மையை அதிகரிக்குது. அதை வெளியிட்டு போயிடலாம். மார்க் வந்து ச ஏற்கனவே ஒரு ப்ராசஸ், நிறைய விஷயங்கள் இங்கே வந்து சட்டம்னு நினச்சிக்கிட்டு நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து என்ன பண்ணுவாங்க, இதை வந்து ச சட்டப்படியே இருக்காது, மரபுன்னுவாங்க. அந்த ஸ்பீக்கருக்கெலாம் நிறைய மரபுப்படி அதிகாரங்கள் இருக்கிற மாதிரி. ஏன்னா காலங்காலமாக இதுக்கு முன்னே அப்படி வெளியிட்டோம், அப்படி தான் வெளியிட்டோம், இதுக்கு முன்னே இதுக்கு முன்னே இன்டர்வியூக்கு பிறகு தான் மார்க்கை வெளியிட்டோம் அப்படின்ற மாதிரியே அந்த மரபை பயன்படுத்துகிறாங்களா, இல்லை சட்டத்திலே இருந்தால் கூட விதிகள் உருவாக்குற அதிகாரம் கான்ஸ்டியூஷன் பாடிக்கு இருக்குல்ல, அதில் வந்து சரி இவங்களுடைய பல வருடமாக காத்திருக்காங்க. இவங்களுடைய மனக்குமுறலை போக்குறது இல்லை அடுத்த வேலையை பார்ப்பாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, நல்லா படித்தா பிரச்சனை இல்லை, படிக்கலாம் மாடு மேய்க்க தான்டா போகணுன்ட்டு. அப்போ ஒழுங்காக படிக்காமல் மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி லைஃப்பில் செட்டில். அதை வந்து சாதாரணமாக சொல்ல, அவனும் க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தான் மாட்டை. இல்லை அப்போயே வந்து பாதியில் படிப்பை விட்டுட்டு வெளிநாடு போனவங்களாம் இன்றைக்கி மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பல கஷ்டங்கள் இருக்குது. ஒவ்வொரு வேலையிலையும் சம்பாதிக்கிறது மட்டும்தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அந்தளவுக்கு நிம்மதியாக ஒரு வாழ்க்கை செட்டில்டு அப்படின்ற நிலமையில போயிட்டுருக்காங்க. பத்தாவது பாஸ், நல்ல மார்க் பாஸ், பன்னெண்டாவது பாஸ், ஒவ்வொரு முறையும் பதினொன்றாவது பன்னெண்டாவது வெளியூரில் போயிட்டு படிக்கிறது, TNPSC ப்ரிலிம்ஸு, அதுக்கு முன்னாடி பல எக்ஸாம் தோல்வி, அதுக்கப்புறம் ப்ரிலிம்ஸ் அத்தி பூத்தார் போல் பாஸ் ஆகிட்டு இந்த லெவலுக்கு வந்து அடுத்தது மெயின்ஸ் எழுதி அது வந்து பல மாதங்களாக ஏன் வருடங்களாக காத்திருந்து வந்த ரிசல்ட்லேயும் வந்து ஒரு சந்தோஷப்படாமல் பொங்கலுக்கு கூட நம்மளை பொங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து நம்மளை தொந்தரவு பண்ணனே கடவுள் படைச்சாரான்ற மாதிரி நம்மளை வந்து டென்ஷன் ஆக்கி ப்ரெஷர் ஆக்கி மன குமுறல், அதெல்லாம் ஒரு மன அழுத்தம், இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்கிற முடியாத அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தில் நேற்று கூட ரெண்டு தம்பி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பேசும்போது ஏன்னா நான் பாஸாக இல்லையானே தெரிலண்ணா அப்படின்னா அது என்ன ஒரு நம்ம இவ்வளோ விஷயம் படிக்கிறோம், நிறைய விஷயங்கள் படித்து தான் அந்த எக்ஸாம் மெயின்ஸ் பாஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை, அதையும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் பாஸாக வேலை எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கணிக்க முடியாத அளவுக்கு நாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்லை நம்ம தேர்வு முறை அப்படி இருக்குன்றது வருங்காலங்களில் கட்டாயம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இந்த இதிலே வந்து சீக்கிரமாக, அதாவது இன்டர்வியூக்கு முன்னாடி வெளியிடணும். அதுக்கு அனைவரும் யூடியூப் சேனல்ஸ், சோசியல் மீடியா இதில் வந்து ஹேஷ்டேக் கொடுத்து we want group two A marks அப்படின்னு போடுங்க. எல்லா இடத்துலையும் கமெண்ட்ஸு முடிஞ்ச அளவுக்கு எங்கே எந்த சேனலில் போட்டாலும் we want group two A result, இது political attention, sorry two A marks, political attention இது கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம வந்து சுதந்திரம் கூட போராடி ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. அதை விட இது நம்ம ஒரு ரிசல்ட்டாக இருக்கட்டும், பேட்டர்னாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம போராடி போராடி வாங்க வேண்டியதாக இருக்குது. அரசு ஊழியரான பிறகே பல போராட்டங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்மளை தயார்படுத்துகிறாங்களா அப்படின்ற மாதிரி சில சூழலில் வந்து போயிட்டுருக்கு. நான் கேட்குறதுலாம் ஒன்று தான், மார்க் வெளியிடுங்க, எவ்வளோ கேண்டிடேட்ஸ் எடுத்துருக்குறோம், ம் என்ன பேசிஸில் எடுத்துருக்குறோம். ஆக்சுவலாக ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அதுலேயும் வந்து தெளிவாக அதை சொல்கிறதுல என்ன பிரச்சனை சொல்லுங்கள். சொல்வதெல்லாம் உண்மை அப்படி தான் நம்பிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். பட் சொல்கிறதில்ல, அதுதான் பிரச்சனை. அதனால் உண்மையை சொல்லுங்கள். சீக்கிரம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வெளிச்சத்தை, இவங்க வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை ஏற்றுங்க. அதாவது இவங்க வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, அதுக்கான பலனை தான் கேட்குறாங்க. அதை விரைவில் நல்ல பதிலாக எதிர்பார்க்குறோம். வணக்கம், வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.